ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்கள் கரெக்டான வீடியோ தாங்க கிளிக் பண்ணியிருக்கீங்க. தமிழ்நாடு வனத்துறை கிளர்க் மற்றும் உதவியாளர் வேலைக்கு ஆட்கள் சேர்க்குறாங்க. எல்டிசி எம்டிஎஸ் போஸ்ட்டுங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து எனி டிகிரி முடிச்சிருக்கணும். நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். வாங்க இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம்.
இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்கள் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக இங்கே வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப்பு டைப் என்ன, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணிக்காங்க. கீழே போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வேகன்சிலாம் இருக்குது அப்படிங்கிறத தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதையும் ரீட் பண்ணிட்டு கீழே போயாச்சுன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணிட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆன ஃபார்ம் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்காங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஃபார்மை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொத்தம் ஒரே ஒரு பேஜஸ் தான் கொடுத்துருக்காங்க. இவங்க இந்த இதுலேயே எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை ரீட் பண்ணீங்களோ இல்லையோ, இதை மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. பார்த்துட்டு இந்த ஜாப்பு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இவங்க கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போ டெலிகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணினா அட்மின்ட்ட ஹெல்ப் கேட்டிங்கன்னா அவர் ஹெல்ப் பண்ணுவார் உங்களுக்கு. வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணிட்டு உங்களை மாதிரி வேலை தேடிட்டு இருக்க நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்காங்க.